ீபுர்ம்பி காயே விஷய நம ஜான அக்னாண்டே விஷய மனதான்

नमो ओम ब्रह्मचारिण्ये नमः ओम चंद्रकंडा नमः ओम कूष्माये नमः ओम कंदमात्रेय नमः ओम रक्तया नियरमहा ओम कालरात्रि नमः ओम महागौर्ये नमः ओम सिद्धिदात्रये नमो नमः ओम दुर्गा लक्ष्मी महासरसुदी रूपात्म स्वरूपे चंडिका परमेश्वरि नमः अष्टादशभुज महालक्ष्मी गाजी नमः श्री भगला मुखये नमो नमः दीपा चंडिका परमेश्वर जय नमो नमः भूदीप नैवेद्य अर्घपत्रम समर्पया भूमि बलसमायुक्तं नागवल्ले दलैरुधं

ओा तो, भक्त भक्तमीष सिद्ध्यकलामुखी अंबियानाग्रह प्रसाद दिव्याजना सर्वेश सहकुटुबा मद्रपुरीवसता विशिष्य आम्रफल दिव्यक्षेत्रे निवसता सर्वहाजना सकलक्षेमलाभ प्राप्ति सिद्धंद्रिका परमेशरिया परिपूर्ण कृपया

యుక్త నాగలస్వ రూపిణి చండిగా పరమేశ్వరీమా అష్టాశ భుజ మహాలక్ష్మి దుర్గా పరమేశ్వరీమాం శ్రీమలాముఖీ నిమహ నాళికేరణకలీఫల విశేష ఫలవర్గాన్ని నివేదయామి

അമൃത തരംഗോല്ലസത്തെ നവരണ ദ നവ നവാമൃത സുരുക്കമ പുരസ്കൃത്തെ ഗുണശരീര നിത്യോജ്വലേ നിത്യോജ്ജ്വലേ ഷടംഗ പരിവാരി കലിത പുഷ്പഞ്ജലി

द्यावा पृथ्वी द्यावा पृथ्वी परे परे द्यावा पृथ्वी सत्य सत्य द्यावा पृथ्वी परे परे द्यावा पृथ्वी सत्य द्यावा पृथ्वी सत्य सत्य द्यावा पृथ्वी द्यावा पृथ्वी सत्य इत्वा सत्य द्यावा पृथ्वी द्यावा पृथ्वी सत्य इत्वा द्यावा पृथ्वी इति द्यावा पृथ्वी सद्यु्वा सद्य सज्वा सद्य सज्वा लोका लोकान् परी ते वा लोकान परिका लोकान् पोकान् पेरी पोकान् परी पोकान्ोगा लोका लोकान् पिदिशो दिश पीलोका लोकान् पिदिशा পরে দিশে দিশ পে পরে দিশ পে পে দিশশিশো দিশত সত্যিদমিদ দম দন্ত রত স রত সদিদ तम तुम्यत दम दम तम तुम तम तुम्यतद विच्रि विचृत्य विद दम तम तुम तम तुम विच्रत्या विदधम विचृत विचृत्य विदम विदम विचृ्र दत्त तत विचृम विचृत दीतद विचृत्य दत्त विचृत विचृत दद पश्यत पश्य त विचृत्य विचृत त तद पश्यत देवी विच्रि तद पश्यद अवश्यद पश्यत पशतभ वशत तद वद अभवदा आसीदशीदी तदा आसीदाशी ए तदा आसी आसे द्वितीय आसुते ओम उम अकना याही वेद जाग्रणा यदा तज निहोता सती वरेषी आभित्वा सुरनो नोमावा आ आदुभा आदुभा ये नवी नमस्त सुभा आयीसा नम तास्तो

அரவேகாட்சரம் திரவிடை நைச்சோஷரம் ரவிட வேதமற்றம்பலம் மர்வாக்கயமூட்டி மர்வாக்கயமூட்டி மலை போல மறுவார் கொன்றை மதிசூடி மணி கத்தினு மலை போல வருவார் வேடை மேல் மாதோடு வருவார் வேடை மேல் படைசூழ வரு வருவார் வேடைமேல் மகிழ்ந்து போதப்படைசூழ வருவார் மாதோடு மகிழ்ந்து போத படைசூட திருமால் பேரமன் இந்திரர்க்கும் திருமால் பிரமன் இந்திரர்க்கும் தேவர் நாகர் தானவர்க்கும் தேவர் நாகர் தானவர்க்கும் பெருமான் கடவுர் மாயான பெருமான் கடவுர் மாயான பெரிய பெருமான் பெரிய பெருமான் அடிகளே மறுவார் கொன்றை மதிசூட்டி ஆணிக்கத்தின் மலை போல வருவார் விடை மேல் மாதோடு மகிழ்ந்த போதப்படை சூடு திருமால் பிரமன் இந்திரர்க்கும் தேவர் நாகர்தானவர்க்கும் பெருமான் கடவுர் மஜனத்து பெரிய பெருமான் அடிகளே பெருமான் கடவுர் மாயான பெரிய பெருமான் அடிகளே பெரிய பெருமான் அடிகளே போதுளம்போ நிறத்த புவி அடங்கக்காத்த அங்க இருப்பா கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்கே பொறுத்தீங்க தீங்கில் காதி மோதிவாதாடு நோர் கட்டிடுவோரும் காசு தேடி இமல் வாழ பெறுவோரும் மாது பாதர் வாழ்வேயனான குறு காலும் மாறிலாத கால நோர்பு களைவானே தூபமா நாக குறையோன் நாக மீர்பார குறியோன் வீர சேவர கொடியோ நே தேவேவாதிவ பெருமான தேவ தேவ தேவாதிவ ியிருண அனு ஜமவித்தியே அலங்க மகலா முகி அம்பி பரிப்பூர்ண அனுகிரோமா கரிஷியமான அரக்கட்டலாக்க

உச்ச காலே குல ஆச்சாரப்பூர்வ விவாதிசுபூர் ஜெயத்தா நூத்தனம்பர்ஷாம்பிகாந்தனோஷஸ்வியே சீமந்த சத்ம் இப்படி சகலவித பிரார்த்தனோம் எதா சாஸ்திரா ஆகமா அனுஷ்டம்

जय दुर्गा परिपूर्ण प्रादेन सकल कार्य प्राप्ति सरस्वती जयत्वय सरस्वतीचंडिका मानवनुग्रहेण देवर ऋषि ऋण ऋण्रय विमोचन प्राप्ति राज्य राज्यपरी प्राप्ति श्री भवानी कुटुंब श्रीभवाणीचंडिकाग्रहेण कुटुब सदोष अभिवृद्धिप्राति अर्धाबिकाचंडिकाग्रहेण पति पत्नी मन क्लेश निवारण सिद्धि द्वारा குடும்ப சம்மேளன அபிவிருத்தி பிராப்தி காமேஸ்வரி சண்டி பகலாமிக்கு ஹோமங்களும் நடைபெற்று சரியாக ஒன்பது மணி அளவிலே சண்டியாக வைபவம் துவங்கப்பெற்று சரியாக பன்னிரண்டு மணி அளவிற்கு மகா பூர்ணாகுதியும் சௌபாகிய திரவிய சமர்ப்பணமும் சுமங்கலி கன்னியாபூஜைகள் எல்லாம் சிறப்பான முறையிலே சேவிக்கலாம் என்று உத்தேசித்து உள்ளோம் அம்பாளுடைய படி நாளைய தினம் ஆறு மணியிலே இருந்து மதியம் ஒரு மணி வரையிலே இங்கு சிறப்பான பூஜைகள் நடைபெறுவதால் எல்லா பக்தர்களும் தவறாமல் தினம் போல வந்திருந்து அம்பாளுடைய பரிபூர்ண திருவரலை பெற்று இம்மையிலும் மறுமையிலும் நீங்காது செல்வம் பெற்று வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டிருந்த பதித்ரா நபராதே आनंद आनंदगरार्थमे ज्योति